பஜாரில் வண்டியில் போயிட்டு தான் பார்த்தேன். போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனால் கழுத போக்காளா லங்கோடு சேட்டை முத்து எண்பதுன்னு ஒருத்தர் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கானையா. ஏ சும்மா கலக்க முடியல, இங்க ஏற்பட்ட ஏறமா பாட்டு போக்கலாம் சும்மா கிளங்கல. லங்கோடு முத்து கழுத விட்ட முத்து கழுத எடுப்பந்த முத்து இல்லை ஏன் இப்படி வாங்கி லங்கோடு சேட்டை முத்து எண்பதுன்னு ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். உனக்கு கிறுக்கு போல மெண்டல் போக்காளா சேட்டை மாட்டு போக்காளா சும்மா கலக்க மாட்டீங்களே. கழுத போக்காள மரம் ஏடுபட்ட எரும மாட்டு போக்காள மரம். நண்பர்களே, இந்த விஜய் டிவியில் சிவகார்த்திகேயன் சொல்லி ஒரு ஒரு பாட்டு மாதிரி போடுறாங்க பார்த்துருங்க. பாட்டு போட்டு அதில் வந்து டிக்டாக்ல போய் நம்ம இன்ஸ்டாகிராம் வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, பாட்டுக்கெலாம் ஆடுறோம்லாம் அதை போட்டு விட்றாங்க பார்த்துருங்க. அதுக்கு ஏதோ ஷேர் பண்ணணுமா, ஷேரா கீரா ஏதோ பண்ணணுமா, எனக்கு பண்ண தெரியல. போக்கால மாறா யாராவது எனக்கு தெரிஞ்சா இதை என்ன நான் நல்லா ஆடின ஒரு வீடியோ எடுத்து அதில் இப்போ ஷேர் பண்ணி விடுங்களா. போக்கால மாறா நான் விஜய் டிவி வர எந்த போக்கால மாறா தெரிஞ்சால் போட்டு விடுங்களேன். ஏற்பட்ட போக்கால மாறா இல்லை ஜம்முன்னு நான் ஒத்தி ஆடுற வீடியோ பார்த்து விட்டு எடுத்து போட்டு விடுங்களேன், ஷேர் பண்ணி விடுங்களேன். விஜய் வீடியோவில் வந்துடுறேன் ஜம்முன்னு செய்கிற ஏற்பட்ட போக்கால மாறா. ஸ்டீவனுங்கிற ஒரு போக்கான கமாண்ட் அடிச்சிருக்கான் பாருங்க. நான் அந்த விஜய் டிவியில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு அவ நான் ஷேர் பண்ணுறேன், ஆனால் டிஸ்கவர் சேனலில் ஒரு வாட்டி இது போட்டிருக்கான். சும்மா கணக்கு முடியல. டிஸ்கவர் வேறு வேலை சேர் வேறுவா, டாஸ்கார் வேறு சேர் ஆட்டோ கடை கேட்கலாம். ஒரு அரைஞ்ச கடையில் முட்டா போகலாம். ரொம்ப நாள் ஆளக்காலாமல் ஒரே மாதிரி வந்துல ஏற்பட்ட இருவா மாட்டு போகலாம். சும்மா கலக்க முடியல. ஸ்டீபன் சாப்பிட்டு போக மாட்டேன். இந்த குட்டி ராவன் ஒரு ஏற்பட்ட எருவா மாட்டு போகலாம் எழுதி போட்டிருக்கான். இலக்கியா ஒரு முனி இனி உங்களுக்கு பிடிச்சிருக்கு சாணி நல்ல ரைமுக்கு நல்லா பாட்டு முட்டா போகலாம். சும்மா கலக்க முடியல. ஆள் வளர்ந்தா மட்டும் போதில்ல, அறிவு வளர்ந்த முட்டா போகலாம். ஓட்டை போக விட மாட்டேன் காணுவோம். ஓ ஆனால் கொட்டை முத்து போகிறான்ட்டு கத்துறான். ஒரு சுமைக்கு இருக்க முடியல. பஜாரில் போக விடாம உங்களை பயந்து நான் பஜார் சுற்றினால போகிறேன். மிளகா போகலாம் வரேன். பஜார் கூட வர விட மாட்டேங்கிறே. கிறுக்க போகலாமா சும்மா கலக்க முடியல. ஏற்பட்டு போகலாமா. காம பெரிய முத்துங்கிற ஒருத்தர் எழுதி போட்டுருக்கான். தலைவரே உங்க இதுல இருக்கிறது ஒரு ஓட்டையா ரெண்டு ஓட்டையா? ஏன் முட்டா போகலாம், கழுத போகலாம், சின்ன போகலாம். சோறு திங்க வேற திங்கிற உங்க மண்டையில எருமை சாணி இருக்கா, கழுத விட்டா இருக்கா, மாட்டு மோத்திரம் இருக்கா, ஏற்பட்ட எருமை மாட்டு போகலாம். இப்படி அசிங்கமாக கமெண்ட் பண்ணியிருக்கேன். உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா? இல்லை சோறு தான் திங்க, சோறு விட்டு வேற தின்றீங்களே. கழுதா போக்கலாம். ஒரு ஓட்டா இருக்கா ரெண்டு ஓட்டா இருக்கா இப்படி எழுதி போட்டிருக்கேன். முட்டா போக்கலாம், எருமை மாட்டு போக்கலாம். என்ன எழுதி போட்டா அரிசி கிசு கூட போகலாம். நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு எல்ஜி டிவி அனுப்பி விட்டுருக்கானுவோ. ஏற்பட்ட போக்காலமா இருக்கு. இல்லை நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு எல்ஜி டிவி அனுப்பி விட்டு ரூபாய் கட்டி அனுப்பி கொடுத்தல. இல்லை நான் தான் இல்லை நான் இப்போ இப்போ நூறுரூவாய்க்கு வழி இல்லாமல் கிடக்காங்க. எனக்கு நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு டிவி அனுப்பி அனுப்பியிருக்கல. கிடக்கா போகலாம் சும்மா கிடக்க முடியல. நாற்பதாயிரத்தி ஐயாயிரம் நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு எல்ஜி டிவி அனுப்பியிருக்கல. நான் கட்டி வாங்குறதுக்கா ஏற்பட்ட போகலாம் சும்மா கிடக்க முடியல. கழுதா போகலாம் எந்த போகலாம் அனுப்பலாம்னு தெரியல. அட்ரஸ் ஒன்றும் கிடையாது. நாற்பத்தாயிரம் ரூபாய் நானே இந்த வேலை செஞ்சு சாப்பிட்டு கிடக்கேன். நாற்பத்தாயிரம் டிவி வரானா வாங்க கொடுத்து வாங்கணும்ல. ஏற்பட்ட எரும மாட்டு போக்காம சும்மா கிடக்க முடியல. டிவி ஆர்டர் பண்ணுறது, அதை ஆர்டர் பண்ணுறது, என்ன வேற ஏதாவது ஆர்டர் பண்ணுறங்களே. கேளு கிறுக்கு போக்காம. நம்ம இந்த பதியா இருக்கு திருப்பதிங்கிற ஒரு பேப்பரை போக்கால. இந்த போக்காலா சும்மா கிடக்க முடியல. இல்லை உங்களுக்கு சும்மாவே இருக்க முடியல. ஏற்கனவே கிந்திக்கார மாதிரி என் முகத்தை வச்சுக்கிட்டு டூயட் போட்டு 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 போ- போட்டு விடுதியோ. ஏ உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. இல்லை இளவரத்தை போக்கால மாறா ஒரு அடைஞ்சு கிடங்களே, அதை அடைஞ்சு கிடக்கல அண்டா வாங்கலாம் காலதான் போக்கால மாறா சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. ஏற்பட்ட எரும மாட்டு போக்கால மாறா அப்படிங்கிற ஒரு எடுபட்ட போக்காரன் சொல்வதெல்லாம் உண்மையில் உள்ள இதை கொண்டு இனி எட்டு பண்ணி போட்டிருக்கானே. சொல்வதெல்லாம் உண்மையில் வரு வருதுல்ல, அதில் ஒன்று இனி எட்டு பண்ணி போட்டிருக்கான். இல்லை உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. இல்லை ஏழே இப்படி வாரியோ, இல்லை எதுக்கு எ- என்கிட்டயே வந்து இப்படி இலை வரிக்கிறே எதுக்கு? ஒருத்தர் அடைஞ்சு கிடக்கிற முட்டா போக்கால மாறா சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. காலதான் போக்கால மாறா ஏற்பட்ட எரும மாட்டு போக்கால மாறா சும்மா கிடக்கல. ஏடுபட்ட எரும மாட்டு போக்க சேட்டமுத்து கட்டப்பீடிங்கிற ஒரு எடுபட்ட எரும மாட்டு போக்காரன் இழைச்சா கூட என்ன வீடியோ எடுத்து பண்ணியிருக்கான். ஏன்னா உன்னால சும்மா இருக்க முடியல. ஏற்பட்ட எரும மாட்டு போக்காலமா. ஏன்னா ஒருத்தன் அடைஞ்சு கிடக்கல. ஏன்னா இலை எனக்கு எனக்கு ப்ரோக்ராம் இருக்குல்ல, எனக்கு எடுபட்ட போக்காலமா சேட்டமுத்து கட்டப்பீடி கழுத பீடி ஒரு சும்மா இருக்க முடியல. வேளாங்கா போக்கலாம்.